ஏழாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது பார்க்கிறோம். மொத்தமே நம்ம மூணு பேர் தான் இருக்கிறோம் ஒரு சபையில. மொத்தமே இப்ப இருக்கிறதுன்னு ஒரு மூணு பேர், ஒரு பஸ்ல மூணு பேர் தான் போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு கார்ல மூணு பேர் தான் போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு பீச்சில் உட்கார்ந்துருக்கோம், மொத்தமே மூணு பேர் தான். மூணு பேர் உட்கார்ந்து இருக்கிற ஒரு இடம் அருமையானால் ரெண்டு பேர் மட்டும் பேசவே கூடாதான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இருக்கிறது மூணு பேர், மூணு பேர் அவனை வச்சுவிட்டு சொன்னா மூணு இருக்கிறது மூணு தானப்பா, அங்கனுக்குள்ள உடைச்சு பேசி இவன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கும் அவன் என்ன செய்வான்? அவனுக்கு வேற கம்பெனியும் இல்லை. இப்ப வேற வேற ஆட்கள் இருந்தா நீ இங்கிட்டு பேசுனா அவன் அங்கிட்டு போய் பேசிட்டு இருப்பான், இவன் ஒரே தனியா உட்கார்ந்துருப்பான் ஒத்த குரங்கு மாதிரி. இப்படி ஒரு நிலையில நீ உண்டாக்கலாமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இதா கானு சலாசத்தன், நீங்கள் மூன்று பேர் இருந்தால் ஃபலாயத்தனாஜா இஸ்னானி தூணல்லாகரி, ஒருத்தனை விட்டுவிட்டு ரெண்டு பேர் ரகசியம் பேசாதீங்க. ரகசியம் பேசுறது வேற பாஷையில பேசுறது வரும். ரகசியம் தான் அர்த்தம், அவனுக்கு Tamil தான் தெரியும், இவங்க ரெண்டு உருதுல பேசிட்டு இருக்கிறது. அப்ப நீ ரகசியம் தானே பேசுற, சத்தமா பேசினாலும் அவனுக்கு என்ன புரியும்? அல்ல இவங்க அவனுக்கு வந்து இவன் ஒரு இவன் Tamil ல பேசுறது அவனுக்கு Tamil தெரியாது. அப்படி பேசக்கூடாது. ரகசியம் என்று சொல்வது காதுக்குள்ள பேசணும் மட்டும் ரகசியம் கிடையாது. நீ சொல்றது அவனுக்கு விளங்கணும். அவன் என்ன நினைப்பான், என்னடா Tamil விட்டு ரெண்டு பேசுறேன் அப்படின்னு அதே பார்த்துட்டு இருக்கோம். மூணு பேர் இருக்கிற போது இப்படி செய்யவே கூடாது. எப்ப செய்யலாம்? நாலு பேர் விட்டா செய்யலாம். அதாவது மூணு பேர் இருக்கிற அந்த இடத்துல அந்த ஒருத்தன் என்ன பாடுபடுவாங்கிறத மனுஷன் வழங்க முடியாதுங்க, படைச்சவன் வழங்குறான். மனுஷனால் இதையெல்லாம் அந்த மூணு பேர் இருந்தா இவன் நிலை என்ன ஆகும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ண மாட்டோம். நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அந்த மூணு நீங்க ஒரு ஆளா இருந்தா என்ன நினைப்பீங்க? அந்த மூணு பேர் ஒரு சபை ரெண்டு பேர் சுசுமுக்கிறாங்க, நம்மளை தான் பேசுறாங்களோ, நம்ம இருக்கும்போது நம்மளை விட்டுட்டு பேசுறாங்க, நம்மளை தான் பேசுறாங்க அப்படிதான் நினைப்பான். நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம், நம்மளை தவிர்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னா நம்மளுக்கு எதிராக தான் என்னமோ காய் நவுத்துறாங்க நினைப்பானா இல்லையா? அவன் எவ்வளவு பாடுபடுவான், எவ்வளவு மன வேதனைப்படுவான். அந்த ஒருத்தனை கவனிக்கிற மார்க்கம் இது. தனிச்சு விளங்குதா? இதுல எல்லாம் எவனாச்சும் இந்த மாதிரி அறிவுரை சொல்லியிருக்கிறானா சபையில் இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம்? அதே நேரத்தில் இது எங்க இருக்குன்னா புகாரியில ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாவது Hadhees இல் இருக்கிறது. அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா குன்தும் சலாசத்தன், நீங்கள் மூன்று பேர் இருந்தால் ஃபலாயத்தனாஜா இஸ்னா ரஜுலானி, ரெண்டு பேர் ரகசியம் பேசி விடாதீர்கள், தூணால் ஆகரி, இன்னொருத்தனை விட்டுட்டு பேசாதீங்க. ஹத்தா தஹ்தலித்து பின்னாஸ், மக்கள்லாம் வந்து கலக்கிற வரைக்கும் கொஞ்சம் சேர்ந்துருச்சா நீ தனியா ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இரு. அவன் வேற யார்கிட்டயே பேசிடுவான். அவனுக்கு கம்பெனிக்கு ஆள் கிடைக்கிற வரைக்கும் அந்த ஒருத்தன் இருக்கிறான், அந்த ஒருத்தனுக்கு கம்பெனிக்கு ஆள் கிடைத்து விட்டால் அப்ப நீங்க ரெண்டு பேர் பேசலாம். நீங்க இப்ப இருக்கிறீங்க, ரெண்டு பேர் ரகசியம் பேச வேண்டியிருக்கும், உங்களுக்குள்ள பேசிக்கலாம், தப்பு கிடையாது. Bayan ஐ ஏன்டா கேட்கலங்கிற வேண்டாம் அந்த தப்பு வருமே தவிர ரகசியம் பேசணும் தப்பு வராது. சும்மா கூட்டமா உட்கார்ந்து இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் தனியா போய் பேசலாமான்னு அழகா பேசலாம். ஏன் ரெண்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தில் ரெண்டு பேருக்கு தனிப்பட்ட செய்திகள் இருக்கலாம், சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம், இது யாரையும் பாதிக்காது. இத்தனை பேர் இருக்கும்போது உனக்கு தனிப்பட்ட விஷயம் நீ போய் தனியா பேசிக்க. இந்த மூணு பேர் இருக்கும்போது மட்டும்தான் இந்த ரூல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை இந்த புகாரியில் ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறாவது Hadhees ல பார்க்கலாம். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம என்ன விளங்குறோம்? இது வந்து உலகத்துல யாரும் சொல்லாம இப்படி எங்கெல்லாம் பாதிப்பு, யாருக்கெல்லாம் பாதிப்பு, ஒரு சின்ன அற்பமான ஒரு சங்கடம், ஒரு மன நோவினை, வேதனை, இதெல்லாம் வரக்கூடாது என்பதெல்லாம் கவனித்து கவனித்து பார்த்து ஒவ்வொரு சின்ன சின்ன அற்பமான விஷயங்களையும் பார்த்து இந்த சட்டத்தை வழங்கியிருப்பதை பார்த்து இந்த மார்க்கம் தனிச்சு விளங்குறது என்பதை நம்ம தெரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி வந்து அதை விட முக்கியமான என்னன்னு கேட்டா, ஒரு முஸ்லீம், இது ரொம்ப முக்கியமான விஷயம், உலகத்துல யாருமே சொல்லாத விஷயம். Islam எப்படி சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு உன்னால் இடைஞ்சல் வரக்கூடாது என்பது Islam த்தினுடைய விதியில் ஒண்ணு ஆக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நம்மளால் வந்து மற்றவனுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது, நம்மளால் மற்றவனுக்கு உதவிதான் கிடைச்சிக்கிட்டு இருக்கணும் என்று ரெண்டாக பிரித்து, நம்மளால எங்கெங்க சின்ன சின்ன விஷயங்கள்ல இடைஞ்சல் வந்தா கூட மண்டையில தட்டி இந்த மாதிரி நடக்கக்கூடாது என்று சொல்ற அளவுக்கு இந்த மார்க்கம் வந்து பிறர் நலன்ல அக்கறை செலுத்தக்கூடியதுல தனித்து விளங்குகிறது. எந்த அளவுக்கு சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டா, அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் என்றால் யார் தெரியுமா? எவருடைய கையினாலையும் நாவினாலையும் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதோ, மற்றவங்களுக்கு பயம் இல்லையோ, அவன் தான் முஸ்லிம். முஸ்லிம்னா யாரு? இவன் அம்மாடி அப்படின்னா நீ முஸ்லீம் இல்லை. உன்னை பார்த்து பாயா பாய்ப்பா அவர் ஒண்ணும் இல்லப்பா பாய்னா அப்படிங்கிற அளவுக்கு நீ இருந்தா நீ முஸ்லீம். அவன் என்ன கூட அம்மாடி டேய் அப்படியே வர்றான் இப்படிங்கிற மாதிரி நடந்தான்னு வையி, அப்ப நீ முஸ்லீம் கிடையாது. முஸ்லீம் யாரு என்று கேட்டால் மற்ற முஸ்லீம்கள், இங்க முஸ்லீம்கள் தான் வருது, மற்ற முஸ்லீம்கள் இவனை பார்த்து பயப்படாம இருக்கணும், இவனை பார்த்து வந்து இவனால இடைஞ்சல் வராது என்று நினைக்கணும், அவன் தான் முஸ்லீம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadhees வந்து புகாரியில பத்தாவது பதினொன்னாவது ஆறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு ஆகிய மூன்று இடங்கள்ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது முஸ்லிம்களுக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாது இந்த Hadhees சொன்னாலும், இன்னொரு Hadhees ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் மூமினு மன் அமினஹுன் நாசு அலா திமாயிஹும் அம்வாலிஹிம். அதாவது மூமின் யார் என்று கேட்டால், இறை நம்பிக்கையாளன் யார் என்று கேட்டால், மற்ற மனிதர்கள் தங்களுடைய பொருள் விஷயத்திலையும் தங்களுடைய உயிர் விஷயத்திலையும் இவன் இவனை பத்தி பயப்படக்கூடாது. மூமின் யாருன்னு கேட்டா இவனை பத்தி பயப்படக்கூடாது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் இவனை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கானா, அடே பாய் பாய்ப்பா எடுக்க மாட்டான், அப்துல் காதர் இருக்கான் எடுக்க மாட்டான், அவன் தான் மூமின். மூமின் யாரு? ஐம்பது காசு வைக்க முடியாது, எப்படியா இருக்கான் பார்த்து வச்சிரா வச்சா பாக்கெட்ல வச்சுக்க, நீ மூமின் கிடையாது. நம்ம பக்கத்துல அவன் காசை வச்சுட்டு போறதுக்கு பயம் இல்லாமல் வச்சுட்டு போகணும். நம்ம எப்படி பேர் எடுக்கணும்? இவன் இவன் பக்கத்துல என்ன செய்யலாம்? கோடி ரூபாய் கூட வைக்கலாம், தொட மாட்டான். இவன் ஆயிரம் ரூபாய் கூட டாலர் கூட கொடுக்கலாம், ஒரு கிலோ தங்கத்தை கூட கொடுத்து விடலாம், இவன் அதுல ஒரு பை ஒரு தம்படி கூட எடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பொருள் விஷயத்திலையும் அந்த மக்கள் நம்மளை நம்ப வேண்டும், உயிர் விஷயத்திலையும் நம்ப வேணும். இவன் கழுத்தறுத்த மாட்டான், நம்மளை தீர்த்து போட்டு காசு வாங்கிட்டு போயிட மாட்டான், கொன்ற மாட்டான். இப்படி ஒரு பேர் எவன் எடுக்கிறானோ அவன் தான் முஸ்லீம். பாருங்க, Islam த்துக்கு இலக்கணம் தொழுகை நோம்பெல்லாம் Islam த்தினுடைய இலக்கணம் தான்.
அது மட்டும் கிடையாது. அதை மட்டும் செஞ்செல்லாம் சொர்க்கத்துக்கு போகவே இயலாது. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்மளை பண்படுத்துவதற்குரிய பயிற்சிக்கு அல்லாஹ் தந்தது. இந்த தொழுகைக்கு அவசியம், நோன்பெல்லாம் அவசியம், ஜக்காத் ஹஜ் எல்லாம் அவசியம். ஆனால் அதோட எது சேரணும்? நம்மளை பத்தி முஸ்லிமா அவங்க கடையில வாங்காதே, ஏன் எடை சரியா இருக்காது, பேர் வாங்கியிருக்கமா இல்லையா? முஸ்லிமா அவங்க கடையில வாங்காதே, டூப்ளிகேட் விற்பான், பேர் வாங்கியிருக்கமா இல்லையா? முஸ்லிமா அவங்க கடைக்கு போயிடாத, காட்டுறது ஒண்ணு விற்கிறது ஒண்ணா இருக்கு, பேர் வாங்கியிருக்கமா இல்லையா? வெளிநாட்டு சாமான் உள்நாட்டு சாமான வித்து போடுவான், ஒரு கிலோக்கு முக்கால் கிலோ தந்துருவான், பிள்ளை பேர் வாங்கியிருக்கமா இல்லையா? அப்ப நம்ம இப்படி பேர் வாங்கினா மூமினா, தொழுதா பேர் வச்சிருந்தா மூமினா ஆயிர முடியுமா? எப்படி பேர் வாங்கினு? இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டுல Islam வளர்ந்தது எதை வச்சு வளர்ந்துச்சு? Bayan ல வளர்ந்துச்சு. பெரிய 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 நாவலர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சாங்க. வியாபாரிகள் தான் அங்க வந்தாங்க. அங்க இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு வியாபாரிகள் அங்க வந்தாங்க. இங்க உள்ள பாஷை அவங்களுக்கு தெரியாது, அவங்க பாஷை இவங்களுக்கு தெரியாது, எல்லாம் ஊம பாஷை தான் பேசிக்கிடுவாங்க, சைகையில தான் பேசிக்கிடுவாங்க. எதனால இந்த Islam ஈர்க்கப்பட்டுச்சு? அவங்கள்ட்ட காணப்பட்ட அந்த நேர்மை. அந்த ஊருக்கு பாக்குறாங்க, இப்படி நம்ம வியாபாரம் கொள்ளையடிக்கிறோம், இந்த ஆளுக்கு வந்துட்டு என்னமோ இப்படி இவ்வளவு நேர்மையா இருக்கிறாங்க, பத்து காசு கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்படி சொல்றாங்க இப்படி கரெக்டா இருக்கிறது. அங்க ஒரு கிலோ வாங்கிட்டு போனா முக்கால் கிலோ இருக்கிறது, இங்க ஒரு கிலோ வாங்கிட்டு போனா ஒரு கிலோ கரெக்டா இருக்கிறது. அப்ப இவங்க கரெக்டான ஆள்க, இவங்க கரெக்டான ஆட்களா இருந்தாங்கன்னு சொன்னா இவங்க எந்த மார்க்கத்தை பின்பற்றினாங்களோ அது நல்ல மார்க்கமா தான் இருக்கு. அப்படித்தானே நம்ம முப்பாட்டமாரும் Islam த்துக்கு போனாங்க. அப்ப Islam எப்படி இந்த மாதிரி நீ மூமினா நடந்து கொண்டிருந்தால் தனியா தாவாவெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, தனியா பிரச்சாரம் பண்ண வேண்டியதில்லை. எப்படி பேர் வாங்கணும்? முஸ்லீம்னா முஸ்லீம் தான், சுத்தம் முஸ்லீம், நேர்மை முஸ்லீம், நாணயம் முஸ்லீம், அளவு நிறுவ மோசடி இல்லாத கரெக்டான எடைக்கு முஸ்லீம். இந்த மாதிரி பேர் வாங்கி நீ பழவு, நீ தான் முஸ்லீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னது இப்னு மாஜாவுல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது Hadhees இல் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன விளங்கிறோம்? நம்ம வந்து நம்முடைய நாணயம் நேர்மை உலகத்தில் நிக்கணும், நம்மளை எல்லாரும் நம்பணும். மனிதர்கள் நம்மளை நம்பல என்று சொன்னால் நம்ம மூமின் கிடையாது. மனுஷன் நம்பலன்னா நம்மளை அவன் எடை போடுறான், அதானே மூமினா இருக்க முடியாது. இன்னும் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஈமானு பில் சபூன சோபா, ஈமான் என்பது எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகளை கொண்டதாக இருக்கிறது. ஈமான்ங்கிறது பெரிய மரம், அதுல எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகள் இருக்கிறது. எல்லாமே சேர்ந்துதான் ஈமான். வெறும் மரம் மட்டும் நெட்டி வச்சிருந்தா அதுக்கு ஒரு மரம் கிடையாது. மரம் நம்ம எப்ப சொல்லுவோம்னு கேட்டா இப்படி ஒரு கிளை போகணும், இப்படி ஒரு கிளை போகணும், அப்படி ஒரு கிளை போகணும், இப்படி ஒரு கிளை போகணும், அந்த மாதிரி நிறைய கிளைகள் இருந்தா தான் என்னது மரம். பனை மரம் தென்னை மரமா இருந்தா கூட அது கிளைகள் இருக்கத்தானே செய்யுது. அது வேற மாதிரி டைப்பா இருக்குமே தவிர அது ஒவ்வொரு கிளையும் ஒரு கிளை தானே. அது அது கிளைகளை கொண்டதாகத்தான் என்ன செய்யணும், மரங்கள் இருக்க வேண்டும். அப்ப ஈமான் என்பதற்கு எழுபதுக்கு மேற்பட்ட கிளை இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா அதுல ஃபர்ஸ்டையும் லாஸ்டையும் சொல்றாங்க. நடுவில் நீ பார்த்து கனெக்ட் பண்ணிக்கிறது. எழுபதுல டாப் என்ன தெரியுமா? அந்த கிளைகள் இல்ல உறுதியான கிளைன்னு ஒண்ணு இருக்கும்ல, ரொம்ப அணிஞ்சு இப்பதான் இப்பதான் கதிர் விட்டு வரக்கூடிய கிளைன்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். அந்த கிளைகளை வகைப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அஃலலுஹா, அந்த கிளைகளிலேயே உயர்ந்த கிளை என்னவென்று சொன்னால் கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கை பிரகடனம். ஈமான் என்ற மரத்துக்கு நிறைய கிளை இருக்கிறது. அந்த கிளையிலே சிறந்த கிளை எதுவென்று சொன்னால் வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் கிடையாது. இந்த அகில உலகத்துக்கும்